வணக்கம் Andimadam நேயர்களே.
வணக்கம் ஆண்டிமடம் நேயர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போறது அஜித் படத்தின் விடாமுயற்சியின் விமர்சனம். இது எங்க ஆண்டிகளோட பார்வை. கதை என்னன்னா, நம்ம அஜித் த்ரிஷாவை கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா இல்லை, சாரி மன்னிக்கணும், கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷமா சேர்ந்து வர்றாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் த்ரிஷாவுக்கு அஜித் மேலே ஒரு ஈர்ப்பு போயிடுது, வேற ஒருத்தர் மேலே ஒரு அஃபர் வந்துடுது. இது அஜித்திட்ட சொன்னவொடனே த்ரிஷா சொல்கிறாங்க, அஜித்தை ஏற்றுக்கிட்டு ஓகே நான் உன்னை அப்பா அம்மா வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி வண்டியில் போகிறாரு. போகிற வழியில் வண்டி பிரேக் டவுன் ஆகிடுது. இன்னொரு வண்டியில் நம்ம த்ரிஷாவை ஏற்றி அனுப்புகிறாரு. பார்த்தா அதுக்கப்புறம் த்ரிஷாவை காணோம். அதுக்கப்புறம் த்ரிஷாவை தேடி கண்டுபிடிக்க தான் படத்தோட மீதி கதை. ஓகேவா? இது தீபக்கே, நீங்கள் தானே என் கூட படம் பார்த்தீங்க, நான் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
ஆமாங்க, வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு காலையில் ரசிகர்களோட மக்களோட தான் நாங்கள் இந்த படத்தை பார்த்தோம், விடாமுயற்சியை. கடவுளே அஜித்தேன்னு ரசிகர்களோட ஆறாவர சத்தம் முதல்ல எடுத்த சீனு ஓப்பனிங்கு. ஆனால் அஜித்தை காமிச்சது சாதாரண சிம்பிளாக தான் காமிச்சாங்க. இது வரைக்கும் ஏகேவை வந்து கொண்டாடுற ஓப்பனிங் சீன் இந்த படத்தில் இல்லை. அதே வந்து ஒரு சின்ன மைனஸோ அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் நினச்சோம். பட் அந்த மைனஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படத்தில் இருந்துச்சு. ரசிகர்களோட முதல் ஆரவார சத்தம் கொடுக்குற இடம் வந்து ரொம்ப டல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை அப்படியே மூவ் பண்ணுறாங்க. இருவரோட ஃப்ளாஷ்பேக், நிகழ்காலம் அகல்காலம்ங்கிற மாதிரி பிஃபோர் ஆஃப்டர் ப்ரெசன்ட் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு கொண்டு போகிறாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தோம், பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தோம், அந்த அந்த காட்சிகள் வருது. இப்போ ப்ரெசண்ட்டில் எதனால் வந்து த்ரிஷா அஜித்தை வெறுக்கிறாங்கிறது முழுசாக காட்டப்படலை. ஒரு அஃபேர் இருக்குன்னு சொல்லி த்ரிஷாவுக்கு சொல்கிறாங்க த்ரிஷாவை, பட் அந்த அஃபேர் யாருங்கிறதும் காட்டலை. அது இந்த படத்தில் ஒரு சின்ன மைனஸ். த்ரிஷா வந்து ஒருத்தவங்களோட அஃபேராக இருக்காங்க, அதை தெரிஞ்சும் அஜித் வந்து அதை பெருசாக எடுத்துக்காம தன்னை அப்பா வீட்டுக்கு போய் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு அஜித்தை கூட்டிகிட்டு போகிறாரு. இது ஒரு விஷயம் ஒரு பக்கம். இதில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் இந்த மாதிரி ஒரு சில கதாபாத்திரங்கள் உள்ளே வர்றாங்க, கடத்தப்படுறாங்க. அது அஜித் சார் வந்து மனைவியை தேடி போகிற காட்சிகள்லாம் வந்து சில விஷயங்கள் ஒரு மைனஸ் தான். ஒரு பாரில் போயிட்டு எல்லாம் இருக்காங்க. அங்கே த்ரிஷாவை இறக்கி விட்டுருக்கிறதா சொல்லி அர்ஜுன் சொல்லிட்டு போவார். அங்கே போய் கேட்பாங்க, மனைவி காணோம் இந்த மாதிரி வந்தாங்களான்னு. அங்கே கரெக்டான ரெஸ்பான்ஸ் இருக்காது. அங்கே ஒரு லேடி சொல்லுவா, போய் பாத்ரூமில் ஒரு லேடி பாத்ரூம் இருக்கும், லேடிஸ் டாய்லெட். அங்கே வந்து ஒருத்தர் அந்த லேடிஸ் டாய்லெட்டில் போய் பாருன்னொன்னே அந்த லேடிஸ் டாய்லெட்டுக்கு அவர் போகிறார். அப்போ தன் மனைவி எங்கே இருக்கா, எங்கே இருந்தாலும் சரி போயிடுவேங்கிற மாதிரி ஒரு அர்ப்பணிப்போடு போய் பார்க்க போகிறார். அங்கே எல்லோரும் கலாய்க்கிறாங்க, சிரிக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. அது ஒரு பக்கம் ஒரு சின்ன ஒரு மைனஸ் மாதிரி இருக்குது. இன்னொன்று, அஜித் வந்து இந்த படத்தில் நிறைய அடி வாங்குறாரு.
பூமருன்னு சொல்லி ஆர்ணவ் சொல்கிறாரு. அஜித் ரசிகர்கள் மத்தியில் வந்து அது கொஞ்சம் சில படங்களாகவே அஜித் வந்து நம்ம என்ன இருந்தாலா இருக்கட்டும், விக்டரோடாவா சண்டை போட்டிருப்பாரு, மங்காத்தால வைபவ் கிட்ட திட்டு வாங்கியிருப்பார், அதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து ரொம்ப அடி வாங்குறாரு. அது பில்லால வந்து டேவிட் பில்லா வந்து அடி வாங்குவார். நானாக செதுக்கினதுடான்னு எந்திரிச்சு அடிக்கிற காட்சிகள்லாம் கிளாப்ஸ் விசிறு தட்டும் ரசிகர்கள் மத்தியில். பட் இவர் ரொம்ப நேரம் அவங்ககிட்ட அடி வாங்கிட்டே இருப்பார். செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் கிளைமேக்ஸில் தான் அவர் ஃபைட்டே வருது. ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கொடுத்துருந்தா ரசிகர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அந்த கார் ஃபைட்டு வந்து அருமையான ஃபைட்டு, நான் அதை வந்து எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஆனாலும் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய விஷயங்கள் இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப கம்மி. அது வந்து நான் மெதுவாக சொல்லியே ஆகணும்.
ம் நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள்
இந்த படத்தோட டைரக்டர் மகிழ் திருமேனி இந்த படத்துக்காக எதுக்கு அசர்பைஜான் அந்த நாட்டில் போய் இந்த படத்தை எடுக்கணும்னு முதல்ல நான் யோசித்தேன். ஆனால் அந்த படத்துக்கு அந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ரோடு, அந்த டெரைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா car race, truck, maximum car, truck, அந்த ஃபைட்டு எல்லா சீக்வன்ஸும் படத்தில் எயிட்டி பர்சன்ட் அந்த ரோடு இதுலேயே நடக்குது. அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஓம் பிரகாஷ் கேமரா எக்ஸ்ட்ராடினரி, அதை பாராட்டியே ஆகணும், அவருக்கு தனி பாராட்டு. அதே போல் அஜித்து, ஆரவ் அந்த சீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் ரொம்ப சீட் நுனிக்கே வர வைக்குது சில சீன்லாம், அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். நான் இப்போ தான் அந்த மகிழ் திருமேனி அந்த இடத்த செலக்ட் பண்ணி, ஏன்னா ரொம்ப இதாக இருக்குது, ஐடியலாக பிளேஸ் அது. யாருமே இல்லை, நம்ம ஜனங்களுக்கு இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு இரநூறு பேர் ஒரு ஆயில் இதில் வேலை பார்க்குற ஒரு இரநூறு பேர் இருக்கிற குட்டி கிராமம், அதில் ஒரே ஒரு பேங்க்கு, ஒரே ஒரு பார்பிக்யூ கவுண்டர், இந்த மாதிரி லொக்கேஷன் தான் இருக்குது அங்கே. அதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் கேமராமேன் ஒர்க்கு நான் அவரை தனிப்பட்ட முறையில் பாராட்டணும். இதில்.
அதாவது தம்பி சொன்னார், அஜித்துக்கு ஓப்பனிங் இல்லாமல் ஒரு இந்த படம் வந்திருக்குன்னு. ஆமாம், அப்போ அஜித் படம்னாலே ஓப்பனிங்கில் அந்த கண்ணுலேருந்து இமை போகும்போது இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிலிம் கேமரா இருக்கும். அப்படி இந்த வாட்டர் லைட்டில் டப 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 டபன்னு மெதுவாக கொட்டுவோம், கால் ஸ்டெப்ஸ்லாம் அப்படியே அப்படியே ஃப்ரீஸ் ஆகும். இது மாதிரி தான் அஜித், விஜய் ஒரு ஸ்டார் படம்னாலே இது இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சீன் கார்டிக்கு ஓப்பன் பண்ணுவார். யார்? நம்ம அஜித். என்னாச்சு அப்படின்னு த்ரிஷாவை கேட்பார். நாங்களும் என்னாச்சு அப்படின்னு தான் படத்தை பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், எல்லா படத்துலையுமே அடிதடி பண்ண முடியாது. ஏன்னா இந்த படத்தில் அடிதடி இருக்குது. இதில் ஒரு சின்ன விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதை தம்பி சொன்னார், அஜித்துக்காக மைனஸ் விஷயங்கள் நிறைய இருக்குன்னு. சில ப்ளஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். கல்யாணமாகி பன்னெண்டு வருடமான ஒரு மனிதன், தன் மனைவி தன்னை பிடிக்கவில்லை, இன்னொரு மீது அஃபர் இருக்கிறது, விவாகரத்து வேண்டும் என்ற கேட்ட நிலையில் தந்தை வீட்டுக்கு மனைவி கொண்டு செல்லும் வழியில் அவர் மனநிலை எப்படி இருக்கும்? அந்த நேரத்தில் அவரால் சண்டை போட முடியுமா? அதாவது ஹீரோவை தவிர்த்து ஒரு தனி மனிதனா பார்த்தா நம்மளால முடியுமா? முடியாது. ஏன்னா இதில் ஒரு விஷயம் மகிழ் திருமேனி தெளிவாக காம்ப்ரமைஸே ஆகலை. நீ அஜித்தாரு விஜயாரு இது வேணா இரு, ஆனால் இது கதை, இது சீனு, இதில் நீங்கள் நடிக்கிறீங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கு மாதிரி அதாவது நம்ம அஜித் வந்து இயக்குனருக்கு ஏற்ற நடிகர். நீ நான் அப்படியே நடிப்பேன். ஸோ நடக்கணுமா நடக்கிறேன், ஓப்பன் பண்ணுமா ஓப்பன் பண்ணுறேன், ஸ்லோவாக வரணுமா ஸ்லோவாக வரேன். ஸோ ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம், அதாவது அஜித் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் ஏமாற்றம்ன்றாங்களே, அதில் ஏமாற்றத்தோட ஒரு சந்தோஷமான விஷயம்னா அஜித்தை எப்படி பார்க்கணும் ரசிகர்கள் விரும்பினாங்களோ அதே மாதிரி பிஃபோர் பன்னெண்டு வருஷத்துக்கு முடி, அதாவது இந்த வெள்ளை முடியெல்லாம் தவிர்த்து பிளாக் ஹேர், சாமிங் ஃபேஸ் அப்படின்னு இல்லாமல் தொப்பை இல்லாமல் அப்படி ஃபுல்லாக ஒரு சிக்ஸ் பேக்கும் இல்லாமல் ஒரு அழகாக ஒரு ஜெனுன்னா ஒரு அழகான நாயகன் எப்படி இருந்தார் நம்ம பழைய அஜித் அமராவதி, அதை அப்படி கொண்டு வந்திருக்காரு. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அஜித் அந்த பெப்பர் ஒயிட்லேயே பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ ரசிகர்களுக்கு தேவையான விஷயமும் அதில் இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் நாங்கள் பார்த்தோன்னா ஒரு நண்பர், இன்னொரு நண்பர் வந்தார். அதாவது இந்த படம் ஏற்கனவே ஹாலிவுட்டில் வந்துச்சுங்க, படம் பேர் பிரேக் டவுன்னாங்க. என்னங்க இது, படம் எடுக்கும் போது தான் பிரேக் டவுன் போட்டு படம் எடுப்பாங்க, படமே பிரேக் டவுன் ஆனா? ஆமாங்க ஏற்கனவே வந்துச்சு, அது சிம்பிளான கதைங்க, சிம்பிளான ஹீரோங்க அப்படின்னாரு. சரி ஓகே, அதே தானா அதே தாங்க, சின்ன சின்ன தமிழுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றம் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஒரு விஷயம், எல்லா படத்தையும் எல்லா மாதிரியும் பார்க்க முடியாது. ஸோ அஜித் இதையும் பண்ணுவார், இப்படியும் பண்ணுவார். அதாவது தான் ஒரு அல்டிமேட் ஸ்டார் அஜித் அப்படின்றத தவிர்த்து இந்த கதையின் நாயகனா அவர் நடிச்சிருக்கார். அதனால நான் அவரை பொறுத்தவரை எந்த ஒரு மைனஸும் சொல்ல மாட்டேன். நீங்க வேற ஏதாவது மைனஸ் சொல்றீங்களா?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல மறுக்கலை.
ஆ.
ஆனால் ரசிகர்கள் வந்து ரெண்டு வருஷம் காத்திருந்து அவரை எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி ஆயிருக்காங்க. அதை தான் நான் சொல்ல வரேன்.
அதாவது நீங்க சொல்றது நம்ம ம- ஒரு நான் வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போயிட்டு நாங்கள் மூணு பேரும் போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு சிக்கன் மட்டா மட்டன் அந்த கபாப்பு இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் போனது அங்கே தான், அந்த பொருள்லாம் அங்கே இருந்துச்சு. போன டைம் நாலு மணி எல்லாமே காலியாச்சு. தயிர் சாதம் அது மட்டும் தான் இருக்குது. அதை சாப்பிட்டோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த ஹோட்டலில் தயிர் சாதம் சாப்பிட்டோம் பாருங்க, அதுதான் இப்போ பிரச்சனை.
கரெக்ட்.
ஸோ எது இந்த படத்தை அஜித் இல்லாமல் எந்த ஒரு ந- கதாநாயகனும், அதாவது மிகப்பெரிய ஸ்டார் அஜித், விஜய், இவ்வளோ பேர், தனுஷ், இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவர்களை தவிர்த்து சாதாரண ஒரு அறிமுக நாயகன் அவர் கூட இந்த கதாபாத்திரத்தில் நடிக்கலாம். அதுதான் நாங்கள் சொல்ல வரோம்.
இன்னொரு விஷயம், அனிருத் இசை ஓகே, அவர் மாஸ் ஹீரோக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இசையமைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஓப்பனிங்கில் ஒரு ரசிகர்களுக்காகவே ஒரு சாங் போட்டிருக்காரு, ரொம்ப ரசிகர்கள்லாம் ஆர்ப்பாட்டமாக கொண்டாடினாங்க. பட்டு ஒரு அஜித் வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எல்லாத்தையும் அடி வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க, எப்போ தலைவர் திருப்பி அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அஜித் திருப்பி தாக்க ஆரம்பிக்கிற சுச்சுவேஷனில் இவர் வந்து ஒரு சாங்கை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வைக்கிறார். அது வந்து தேவையில்லாத ஒரு முயற்சியாக படுது. ஏன்னா இவங்க எதிர்பார்த்தது வேற, அஜித்தோட இதைத்தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அங்கே பேக்ரவுண்டில் அந்த மியூசிக் வந்து அதை கெடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அதில்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டான விஷயம். இதுக்கு அனிருத்தை குறை சொல்லாதீங்க. டைரக்டர் இங்கே சாங்கு வேணும், இப்படி வேணும், டைரக்டர் பிரச்சனை. அவர் சொன்னனால தான் அனிருத் போகிறார். இங்கே சாங்கு வைக்கன்னு நம்ம அனிருத் சொல்ல புரியுதா? குறைய வந்து இயக்குனர் மேலே தான் சுமத்த முடியுமில்ல, நம்ம மியூசிக் டைரக்டர் மேலே சுமத்த முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்நாயகன் அர்ஜுன், படத்தோட நாயகன் அஜித், அதில் அவர் பேர் அர்ஜுன். குழப்பமா இருக்கா? குழம்பவே வேணாம். அஜித் தான் ஹீரோ, கதாபாத்திரம் பேர் அர்ஜுன், எதிர்நாயகன் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன். ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம்.
மங்காத்தான்னு ஒரு படத்தில் நடித்தாங்க.
ஆ ஆ
அஜித்தோட ஐம்பதாவது படம் அது. ஆக்ஷன் கிங் முதல் முறையாக ஒரு எதிர்நாயகனாக மங்காத்தால நடிச்சிருப்பார்.
அதான் ஃபர்ஸ்ட் படமா எதிர்நாயகனா?
எதிர்நாயகன், ஆமாம். அஜித் சாரோட தான் அவர் வந்து ஆப்போனண்ட்டாக பண்ணியிருப்பார்.
ஓ ஆ
அஜித் சாரோட ஐம்பதாவது படம், வெங்கட் பிரபு இயக்கியிருந்தார். மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அஜித் சாரோட ஃபேன்ஸ் கொண்டாடின படம் அது. அந்த படத்துக்கு அப்புறம் தான் ஆக்ஷன் கிங் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீரோ மாதிரி இந்த மாதிரி எதிர்நாயகனாக நிறையா படங்கள் ஆரம்பித்தார். விஷால் சார் கூட சொல்லலாம், அந்த விஜய் சார் தளபதி கூட சொல்லலாம். இந்த மாதிரி நிறையா படங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் இந்த காம்போ ஒன்று சேர்ந்தோம்னா மக்கள் மத்தியிலையும் சரி ரசிகர்கள் மத்தியிலையும் சரி அஜித் சாரும் அர்ஜுன் சாரும் சில வருடங்களுக்கு அப்புறம் இணையறாங்க, வேற லெவலில் இருக்கும், மங்காத்தா மாதிரி இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் பூர்த்தி செய்யலை, அந்த அளவுக்கு ஒரு இல்லைங்கிறது உண்மை நான் சொல்கிறது.
அது நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது தான். ஏன்னா படம் அஜித் படம் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
கண்டிப்பாக
ரெண்டு வருஷமாக இந்த விடாமுயற்சி வருமா வருமா, எப்போ வரும் எப்போ வரும் ரசிகர்கள் காத்துட்டு கிடந்தாங்க. அதோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு படத்து மேலேயோ எது மேலே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்பை அந்த படம் நிவர்த்தி பண்ணலன்னா ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்க தான் செய்யும். அது நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா கதை அப்படி இருக்கலாம். ஆனால் இதில் பாருங்கள், நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் வந்து பேர் வந்து ரெஜினா. அவங்க ரெண்டு பேரும் எங்கே மீட் பண்ணுறாங்கன்னா மென்டல் ஹாஸ்பிட்டலில். அது என்னமோ ஒரு சைக்கோ மாதிரி இவங்க அம்மா அப்பாவை கொலை பண்ணுறா, ஃப்ரெண்டை கொலை பண்ணுறா. அந்த இடத்துல இவர் நம்ம அர்ஜுன் வந்துருக்கு அங்கே இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணான்னு சொல்ல வரல, ரெஜினா என்ன பண்ணா அங்கே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இதாகிடுது. திடீர்னு பார்த்தா கிளைமேக்ஸில் நம்ம ரவி ராகவன் வந்தார். அதாங்க நம்ம அனிருத் தப்பா இருக்கார்ல, அவரும் இதில் டாக்டர் நடிச்சிருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவர் தான் இன்சார்ஜ். மறுபடியும் கிளைமேக்ஸில் இவர் வராரு, யார் சொல்லி வந்தா எப்படி வந்தான்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. அது என்ன சொல்வது?
திரைக்கதையில் வந்து சில குழப்பங்கள் இருக்குது, அது கொஞ்சம் சரிப்படுத்தலை.
ம மகிழ் திருமேனி அந்த கதையில் முக்கியமான இடம் என்னென்னா, அவங்க ட்ராவலில் ஒய்ஃபை தொலைச்சிடுறாரு. ஒய்ஃபை கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல ஒரு ஸ்பீடு இருக்கணும். அஜித்துக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் எங்கே கொண்டு போகிறாருன்னு ஒரு பரபரப்பு இல்லாமல் ஒரே இடத்துலையே வட்டத்திலேயே சுற்றிக்கிட்டு இருக்கு கதை. இதை ஏன் மகிழ் திருமேனி அதை வந்து அந்த ட்ராவலை இன்னும் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாமே, ஏன் அதை அப்படியே சின்ன வட்டத்துக்குள்ளேயே சுருக்கிட்டாருன்னு தெரியல. இது ஒரு லேக் அங்கே ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது.
அதாவது
இதே வந்து ஒரு சின்ன விஷயம், இதுக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருந்தார் அஜித் சார். அதில் தன் பொண்ணை கடத்திடுவாங்கங்கிறது தெரிஞ்சிடும் அவருக்கு. அவங்க மனைவி வந்து ஃபோன் பண்ணி நீ தான் கடத்துனியான்னு கேட்பாங்க. நான் எதுக்கு கடத்துறேன் எங்கே அப்படின்னு கேட்டுட்டு ஒரு பைக் சேஸு தான், ஃபைட்டு தான். புள்ளைய தேடி போவார் பாருங்க, அந்த ஸ்பீடு இருக்குல்ல, அந்த ஸ்பீடு வந்து இதில் இல்லை. அதுதான் நான் சொல்ல வரேன்.
நல்ல விஷயம் சொன்னீங்க. அந்த படத்தில் பைக்கு, இந்த படத்தில் காரு.
இவர் பைக்கை விட கார் தாங்க இவர் பெருசாக ஓட்டுவார்.
அதாவது அதாங்க, எதுக்கு மகிழ் திருமேனி அஜித்தை ஃபிக்ஸ் பண்ணால் இப்போ தான் தெரியுது. ஏன்னா நம்ம அஜித் வந்து கார் பிரியர், ரேசர் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படம் பார்த்தீங்கன்னா படத்தில் நூறு பர்சன்டில் எழுபது பர்சன்ட் கார் ஓடினே தான் இருக்கும். கார் ட்ராவல், அந்த காரை ஓட்டுறது நம்ம அஜித், மற்றவங்க ஓட்டுறதை விடுங்க. ஸோ ட்ராவல் கதை வந்து ஒரு ட்ராவல் நடக்குது தான். அதை ஒரே நாள், முதல்ல விஷயம் பாருங்க, ஒரு நாள் ஃப்ளாஷ் கட்லாம் விட்டுருங்க. மனைவியை கூட்டிக்கிட்டு மாமனார் வீட்டுக்கு, அதாவது திரிஷாவோட அப்பா வீட்டுக்கு கார் எடுத்துகிட்டு போகிறார். இந்த ஒரு நாள் நடக்கும் கதை கதை தான் நம்ம விடாமுயற்சி. ஆனால் இது விடாமுயற்சின்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னு முதல்ல தெரியல, இப்போ புரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த படம் வர்றது பெரிய முயற்சியாக இருக்குது, பயங்கர முயற்சி. அதனால் விடாமுயற்சின்னு முதலே வச்சுட்டாங்க. அதனால தான் அது விடாமுயற்சியாக இருக்குது. சரி, ப
படத்தில் இன்னொரு கேரக்டர் சொல்லலாம், ஆரவ். எக்ஸ்ட்ராடனரி ஓப்பனிங் அவர் இந்த படத்தில்.
ஆமாம்,
அருமையாக அவரோட வில்லன் நல்லா நல்லா இருந்தது.
அதில் சொல்லி ஆகணும், நல்லா ஆக்ஷன் ஃபைட்டு, அஜித் சாருக்கோட அவரோட காம்போ, அவரோட காம்பினேஷன்லாம் சூப்பராக இருந்தது. அவர் ஸ்டார்டிங் வந்த சீன்லேருந்து கடைசி வரைக்கும் ஆரோ அவரோட கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு இந்த படத்தில்.
ஆரவுக்கு கண்ணு ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு சின்ன ஒரு பூனை கண்ணு மாதிரி, Body six pack வேறு.
Height, body.
இந்த பக்கம் ஆக்ஷன் கிங், அவரும் சிக்ஸ் பேக் வச்சிருந்தவர், இப்பயும் அப்படி தான் இருக்காரு. ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து நம்ம அல்டிமேட் ஸ்டார் சார்.
ஒரு விஷயம் சொல்லணும். அர்ஜுன் அந்த ட்ரக் சீனில் ரொம்ப அசத்திடுவார். ட்ரக் ஓட்டிகிட்டு வந்து கேஷுவலாக அஜித் கூட கேஷுவலாக இப்போ இது பண்ணுறது அந்த சீன், அந்த மனைவியை தேடி அஜித் வந்து அந்த ட்ரக்கை கட் கட் பண்ணி கிராஸ் பண்ணி நிற்கிற அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எது சொல்கிறீங்க? ஆ ரைட் ரைட். அதாவது அந்த அந்த நம்ம அர்ஜுன் ஓட்டுற ட்ரக்கை நம்ம காரில் ஓட்டிட்டு போய் அதை அப்படி கிராஸ் பண்ணி முன்னாடி போய் நிற்பார்.
அர்ஜுன்
அதெல்லாம் ஏன்னா அவர் ரேசர், கார் ஓட்டுறதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா முதல்ல அதை சொல்லுங்க.
நம்ம நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கதையை பற்றி எல்லாமே அலசி ஆராய்ஞ்சு நம்ம இப்போ சொல்லிட்டோம்.
ஆ
இப்போ நம்ம படத்தை பற்றி என்ன சொல்ல வரோம், கிளைமேக்ஸ் என்ன?
ஒரே ஒரு பாயிண்ட்டு என்னோட கருத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ரசிகர்களோட மனசில் வந்து எதிர்பார்த்த லெவல் இல்லை. இது வந்து குடும்பங்களாக பார்க்கக்கூடிய படம் தான், ஃபேமிலி படம். ஆனாலும் ரசிகர்களுக்கு இதில் தீனி இல்லைங்கிறது நான் சொல்லிடுறேன்.
அதான் சொல்கிறேனே, அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எல்லா படமும் ஒரே மாதிரி அமையாது. முதல்ல முதல்ல நம்ம புரிஞ்சு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கதைக்கேற்ற ஹீரோ, ஹீரோவுக்கேற்ற கதைன்னு ஒன்று இருக்குது. சில பேர் ஹீரோவுக்கு ஏற்ற கதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இது மாஸ் ஹீரோவுக்கு எல்லாமே ஹீரோவுக்கு என்ன தேவைப்படுதோ அதான் இயக்குனர் கொண்டு வராங்க. ஆனால் அஜித்துக்கு இந்த கதையில் அஜித் நடிச்சிருக்கார், இயக்குனர் கதை. அது ஹீரோவுக்கு ஹீரோவுக்கு கதையில், அந்த இயக்குனர் கதையில் நாயகன் அஜித். ஸோ நீ அந்த வகையில் பார்க்கணும். எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரே பார்வையில் பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லா படமும் ஃபைட்டு. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா விசுவாசம்னு ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா மாசு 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 மாசுன்னு நம்ம அஜித் பண்ணியிருப்பார். சும்மா துப்பாக்கி எடுக்கிறது வந்து இன்டர்நெட்டை டேப் அப்படி இப்படின்னு பயங்கர மாஸ் காட்டியிருப்பாங்க. ஸோ ரசிகர்களுக்கு பிடிச்சிச்சா? சில ரசிகர்களுக்கு பிடிச்சிச்சு, சில பேருக்கு பிடிக்கல. அது என்ன பண்ண முடியும்? விசுவாசம் எடுத்துங்க, சாதாரண மகள் அப்பா பாசம், சின்ன விஷயம். அந்த சின்ன விஷயத்தில் ஆக்ஷன் கலந்து கொடுத்தாங்க, அதனால படம் பெரிய ஹிட் ஆச்சு. அது மாதிரி இயக்குனர் கதைன்னு ஒன்று இருக்குது. இதை நம்ம நல்லா இருக்கா நல்லா இல்லையா நம்ம தீர்மானம் பண்ண முடியாது.
இல்லை, அந்த கதைப்படி, மகிழ் திருமேனியோட கதைப்படி ஒரு கணவன் தன் மனைவி வந்து தன்னை விட்டு போகிறா அப்படி தெரிஞ்ச பிறகு அந்த கவலையை மனசுக்குள்ளேயே அடக்கிக்கிட்டு அவளை தேடி திரு அலைகிறது, திருப்பி அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறத அவர் பாணியிலேயே கொண்டு போய் இயக்குனர் வழியிலேயே அஜித் விட்டதுக்கு அஜித்துக்கு ஒரு பாராட்டுக்கள். ஏன்னா இயக்குனர் அவர் டிஸ்டர்ப் பண்ணலைங்கிறது இதில் தெரியுது.
இல்லை, அது நல்ல விஷயம்.
எனக்கு ஒரு மாஸ் வேணும், எனக்கு அது வேணும் இது வேணும்னு அஜித் கேட்கல. ஸோ அது பாராட்டலாம். ஆனால் என்ன, ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப இது ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸ் நிறைய இல்லை.
அதிருப்தி, மிகப்பெரிய அதிருப்தி தான்.
அது மற்றபடி அஜித் வந்து ஒரு கணவனாக, அதாவது தன்னை வருத்திக்கிட்ட ஒரு கணவனாக மனைவியை தேடி அவர் போகிறது, அந்த எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப அருமையாக காட்டியிருக்காரு. அதெல்லாம் பாராட்டு.
ஆனால் அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, த்ரிஷா ஒருத்தர் மேலே அஃபராக இருக்காங்க, பேரை மட்டும்தான் சொல்கிறாங்க.
அது யாரா யாருன்னு காட்டல.
அவர் யார்? ஏன்னா ஒரு டைரக்டர் நல்ல புத்திசாலி நினைக்கிறேன். ஏன்னா அஜித்ன்ற ஒரு அல்டிமேட் ஸ்டார் மனைவியாக இருக்கிற த்ரிஷா அவர் வேண்டாம் இன்னொருத்தர் மேலே அஃபர் அப்படின்னு காட்டினா அவர் எப்படி இருக்கணும்? எது மாதிரி இருக்கணும்? சல்மான் கான், ஷாருக் கான் அது மாதிரி காட்டணும். அவங்க கால் ஷீட்லாம் வாங்க முடியாது. ஸோ அதுக்கு வெறும் பேரை வச்சே முடிச்சிட்டார். ஆனால் கடைசி வரைக்கும் பாசம் ப முன்ன பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே இருந்த பாசம் இப்போ இருக்காது, இப்போ இருக்கிற பாசம் அப்போ இருக்காது. இது வந்து அது அதாவது புரிதலை சரியாக புரியாமல் பண்ணிட்டார் டைரக்டர்.
ம்.
அதாவது அவங்க வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாசம் வந்து என் மேலே இப்போ இல்லை, அது எப்படிங்க இருக்கும்? அதாவது தப்பாக சொல்லக்கூடாது, ஃபர்ஸ்ட் நைட் ஒரே நைட்டு தான். அதுக்கப்புறம் நைட் நைட்டு வந்தால் ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட் தானே, எல்லா நைட்டும் ஃபர்ஸ்ட் நைட்னு சொல்ல முடியாதுல்ல, அது மாதிரி தான். ஆனால் அது ஒரு கதைக்குள்ள குழப்பமா இல்லை இயக்குனருக்குள்ள குழப்பமான்றது ஒரு குழப்பம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு?
எனக்கு படத்துலேயே நிறைய குழப்பம் இருக்கு.
ஆ, நீங்களுக்கு?
நான் ஒரு அஜித்தோட அந்த point of view, director Ajith அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்ததில் கதை ஓரளவுக்கு பரவாயில்ல, பார்க்கலாம், ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி இருக்கு.
அதாவது விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாயகனின் படம் அல்ல, ஒரு இயக்குனரின் படம். அதாவது ஒரு இயக்குனரின் படத்தில் கதாபாத்திரமாக மாறி அஜித் நடித்திருக்கிறார், சிறப்பாகவும் நடித்திருக்கிறார், நன்றாகவும் நடித்திருக்கிறார். ஆனால் அஜித்துக்கு ஏற்ற ரசிகர்கள் சொல்லுவாங்கல்ல, இப்படி அஜித், அது வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை அளிக்கிறது. மொத்தத்தில் விடாமுயற்சி ஒரு சிறந்த முயற்சி.
குடும்பத்துடன் அந்த படத்தை பார்க்கலாம்.
இது எங்களுடைய கருத்து.
இதுதான் எங்கள் ஆண்டிகளின் பார்வை. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏ கே உசைன்.
உங்கள் தீபக் ராஜா.
உங்கள் ராம்.
லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
ஷேர் பண்ணுங்கள்.
Andimadam TV.